வாழ்க வையகம் வாழ்க வையகம் வாழ்க வளமடை குரு வாழ்க குருவே துணை குருவின் மலரடி போற்றி சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து ஓய்வித்த குருவே வாழ்க தியானமே யோகம் யோகமே ஞானம் தமிழ் ஆனந்த யோகம் வாழ்க வளமடை இன்றைய சிந்தனை தலைப்பு தியானிப்பவர்களின் தன்மை அல்லது குணம் தியானிப்பவர்கள் என்பவர்கள் யார் தியானம் தவம் ஜபம் இவை ஆங்கிலத்தில் மெடிடேஷன் என்று பல்வேறு வார்த்தைகளில் நாம் கூறுகிறோம் ஆனால் அந்த தியானத்தினுடைய மையம் எது என்பது நமக்கு தெளிவாக புரிய வேண்டும் பல்வேறு வகையான தியானங்கள் இங்கு சமுதாயத்தில் கொடுக்கப்படுகிறது ஆனால் அந்த உண்மையில் அந்த தியான நிலை என்பதை உணர்ந்தவர்கள் அந்த நிலை அடைந்தவர்கள் என்பவர் யார் என்று அதை சிந்தித்து பார்க்கும் பொழுதுதான் தியானிப்பவர்களுடைய உண்மையான தன்மை நமக்கு வெளிப்படும் இந்த தன்மைகளை இப்பொழுது இன்று இந்த சிந்தனையிலே கூறப்பட்டிருக்கக்கூடிய தன்மைகள் எல்லாம் யாரிடமிருந்து வெளிப்படுகிறதோ அவர்தான் அந்த தியானத்தின் ஒரு உண்மை நிலைக்கு சென்றிருக்கிறார் என்பதை உணர்ந்து கொள்ள முடியும் நாம் தியானம் செய்கிறோம் என்று நாம் செய்யக்கூடிய செயலை அடிப்படையாக கொண்டு அதை கணிக்க முடியாது கண்களை மூடி நான் ஒரு மணி நேரம் தியானத்தில் அமர்ந்திருக்கிறேன் என்று அமர்ந்திருக்கலாம் பார்வைக்கு அவர் தியானம் செய்கிறார் என்பது போலத்தான் தெரியும் ஆனால் அவருடைய மனம் தியானிக்கிறதா இப்போது இந்த தியானத்தை செய்வது உடல் அல்ல நாம் புரற்றிலேயே அவர் அமர்ந்திருக்கக்கூடிய ஆசனம் இருக்கை அதை பார்க்கிறோம் கண்கள் மூடி அமர்ந்திருக்கக்கூடிய நிலையை பார்க்கிறோம் அசையாமல் இருக்கக்கூடிய நிலையை பார்க்கிறோம் உடல் அசையாமல் இருக்கிறது இங்கு தியானம் என்பதில் மனம் அசையாமல் இருக்கிறதா என்பதுதான் அங்கே ஒரு கேள்வியாக இருக்கிறது இப்போ தியானம் செய்கிறோம் என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தை கூட தவறாக மாறுகிறது தியானம் செய்ய பழகுகிறோம் என்பதுதான் நாம் செய்யக்கூடியதாக இருக்கிறது தியானம் செய்வதற்காக உடலை தயார் செய்கிறோம் உடலின் இருக்கை தயார் செய்கிறோம் அதன் பிறகு மனதை தயார் செய்கிறோம் மனதை தயார் செய்வதுன்னா என்ன அதாவது எல்லாமே விடுதலை என்ற ஒரு வார்த்தைக்குள்ளாகத்தான் இருக்கிறது இந்த உடலை என்ன செய்கிறோம் தியானத்தில் அசைவற்று அமர்ந்திருக்கிறோம் அப்படின்னா என்ன அசைவற்று அமர்ந்திருப்பது என்று சொன்னால் இந்த உடல் மூலமாக இந்த உடலின் கருவிகளை வைத்து பல செயல்களை செய்து கொண்டிருந்தோம் அல்லவா எந்த செயலும் செய்யாமல் அதை நிறுத்துவது அதிலிருந்து விடுதலை பெறுவது என்பதுதான் உடலை தியானத்துக்கு தயார் செய்வது அதே போல் மனதிலும் எந்த சிந்தனைகளும் எந்த எண்ணமும் இல்லாமல் அதிலிருந்து விடுதலை பெறுவது என்பது தான் தியானம் என்று சொல்லப்படுகிறது அப்போ தியானம் செய்கிறோம் என்று சொல்வதை விட அந்த தியானத்துக்கான ஒரு ஏற்பாடுகளை ஒரு முயற்சியை செய்கிறோம் எது விடுவதற்கான முயற்சி அங்கு தியானம் சித்திக்கும் என்பதுதான் உண்மை தியானம் என்பது ஒரு இருப்பு மனம் எதுவும் செய்யாமல் இருத்தல் என்பது தான் தியானம் என்று சொல்லுகிறோம் அப்போ தியானம் என்பது நமக்குள் நிகழக்கூடிய ஒரு நிகழ்வாகத்தான் நாம் பார்க்கிறோம் அப்போ அங்கு மனம் என்பது இருக்கிறதா இல்லையா என்று கேட்டால் மனம் இருக்கிறது ஆனால் மனதில் எண்ணங்கள் சிந்தனைகள் எதுவும் இல்லை இந்த நிலைதான் தியானம் இந்த நிலையில் நிலைத்து பழகியவர்கள் அவர்களுடைய செயல் அதன் பிறகு அவர்களுடைய செயல் எப்படியெல்லாம் இருக்கும் என்பதைத்தான் இன்று பட்டியலிட்டு நாம் விளக்கி இருக்கின்றோம் சரி இதை ஒரு விழிப்பு நிலை என்று கூட நாம் சொல்லுகிறோம் பொதுவாக இந்த மனம் ஏதாவது ஒரு எண்ணங்களின் வெளிப்பாடாகத்தான் இருக்கும் பொதுவாக அப்போ மனிதன் என்ன நினைக்கிறான் இந்த எண்ணங்கள் தான் மனம் என்று நினைக்கிறார் இல்லை இந்த எண்ணங்கள் மனம் அல்ல இந்த எண்ணங்கள் என்பது அந்த அனுபவங்களின் ஒரு தொகுப்பு அனுபவ பதிவுகளின் தொகுப்பு அதை மனம் எண்ணுகிறது மனம் எண்ணுகிறது மனம் அதை எடுத்து புறத்தை நமக்கு காண்பிக்கிறது இதுதான் எண்ணம் அது அந்த எண்ணம் கூட இல்லை அது மீண்டும் செயலை என்று தூண்டுகிறது அதுதான் எண்ணம் அந்த எண்ணம் சிந்தனை எல்லாமே சொல்லாகவோ செயலாகவோ மாறுவதற்கான ஒரு முயற்சி தான் அது அப்போ அது என்ன செய்து கொண்டிருக்கிறது இந்த எண்ணம் ஏதாவது செயல் செய்து கொண்டே இரு என்று சொல்லுகிறது ஆனால் எதுவும் செய்யாமல் இரு என்பதுதான் தியானம் எதற்காக செய்ய வேண்டும் எதையாவது செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்று சொல்லி எதற்காக செய்ய வேண்டும் இப்போ இந்த தியானம் நமக்குள்ளாக நிகழ வேண்டும் என்று சொன்னால் நமக்குள்ளாக இந்த தற்சோதனை செய்து ஒரு புரிதல் நமக்குள்ளாக நிகழ்ந்திருக்க வேண்டும் செயலை செய் என்று அந்த எண்ணம் தோன்று எதற்காக செய்ய வேண்டும் ஒரு இடத்தில் கேள்வி கேட்டு பாருங்கள் எதற்காக செயல் செய்ய வேண்டும் என்று சொன்னால் ஒரே ஒரு பதில்தான் வரும் எது இயற்கை துன்பம் என்ற தேவைகளை நிறைவு செய்து கொள்வதற்காக செயல் செய்ய வேண்டும் அவ்வளவுதான் அதன் பிறகு செயலற்று இருக்க வேண்டும் இதுதான் வாழ்க்கை எதனுடைய வாழ்க்கை எல்லா உயிரினங்களுடைய வாழ்க்கையும் அதுதான் இதை ஐந்தறிவு விளங்கினங்கள் வரை சரியாக செய்கிறது தேவை நிறைவேறியவுடன் நின்று நின்றுவிடுகிறது அப்போ அந்த செயலற்று நின்று விட்டாலும் இப்போ மனித மனம் என்ன செய்கிறது என்று சொன்னால் நாளைக்கு என்ன செய்வது இன்னும் எதிர்காலத்தில் என்ன செய்வது என்பதற்கான திட்டங்களை வகுத்து கொண்டே இருக்கிறது அங்கு மனிதன் இதனால் தான் அடைகிறார் இந்த ஒரு நாளை பற்றிய எண்ணம் இந்த ஐந்தறிவு விலங்கினங்கள் வரை வருவதில்லை அவையெல்லாம் நிகழ்காலத்தில் வாழக்கூடியதாக இருக்கிறது மனிதன் ஒருவன் மட்டுமே கடந்த காலத்திலும் எதிர்காலத்திலும் வாழ்பவனாக இருக்கிறான் அப்போ இந்த இடத்தில் தியானத்தை மேற்கொண்டவர்கள் கடந்த காலத்தை நினைத்து கொண்டிருக்க மாட்டார்கள் அதையே மறந்து விடுவார்கள் எதிர்காலத்துக்கான திட்டமும் திட்டமாட்டார்கள் எதிர்காலத்தில் என்ன செய்ய வேண்டும் என்று சிந்தனை எதிர்காலத்தில் என்று சொன்னால் அதற்கு எவ்வளவு காலம் என்பதே கிடையாது மனித மனம் இன்னும் பத்து வருடம் கழித்து நாம் இதை செய்ய வேண்டும் நாளைக்கு நாம் இருப்போமா என்பது நம் கையில் இல்லை ஆனால் பத்து வருடம் கழித்து நாம் இதை செய்ய வேண்டும் என்று இங்கே மனம் எண்ணிக்கொண்டிருக்கிறது அந்த மாதிரியான நிலை இல்லாமல் நிகழ்காலத்தில் வாழக்கூடிய ஒரு தன்மை என்பதுதான் இந்த தியானிப்பவர்களுடைய தன்மையாக இருக்கிறது இதைத்தான் விழிப்பு நிலை விழிப்பு நிலை என்று எல்லா மகான்களும் சொல்லுகிறார்கள் விழிப்புணர்வு இப்போது விழிப்புணர்வோடு இருத்தல் இதை கூட நாம் என்ன சொல்லுகிறோம் என்று சொன்னால் ஏதாவது ஒரு செயலை செய்கிறோம் என்று சொன்னால் அந்த செயலிலேயே மனம் நிற்பது என்பது ஒரு விழிப்பு நிலை இது ஓரளவுக்கு நமக்கு பயன்தரும் ஓரளவுக்கு தியானத்தில் ஒரு நெருங்கி இருக்கக்கூடிய ஒரு நிலைதான் இப்போது அதைத்தான் தாரணை நிலை என்று சொல்லுகிறோம் இப்போ அந்த ஒன்றிலேயே மனம் நிற்கும் பொழுது மற்ற பல்வேறு சிந்தனைகள் நமக்கு தோன்றுவதில்லை அல்லவா அது அந்த இடத்தில் வெற்றி ஆனால் அந்த மனம் ஏதோ ஒன்றில் நிலைக்கிறது சரி அந்த ஒன்று எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால் அது யாருக்கும் துன்பம் கொடுக்காததாக இருக்க வேண்டும் இருக்க வேண்டும் அல்லது துன்பம் போக்குவதாக இருக்க வேண்டும் அல்லது இயற்கையை நினைவு கூறுவதாக இருக்க வேண்டும் அவ்வளவு இப்போது அந்த மாதிரி அந்த ஒன்றிலேயே நிலைப்பது நிலைத்து பழகுவது என்பதுதான் விழிப்புணர்வு இப்போது ஒரு உதாரணம் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது நாம் பத்து பர்சன்ட் விழிப்புணர்வு இருக்கணும்னா தொண்ணூறு சதவீதம் மனம் என்னாகிறது மனம் ஏதோ ஒரு சிந்தனைகளை மேற்கொள்கிறது இப்போது நம்ம தொண்ணூறு சதவீதம் விழிப்புணர்வோடு இருந்தால் பத்து சதவிகிதம் மனம் வேறு வகையில் செல்கிறது என்று சொல்லுகிறார்கள் சரி இந்த சிந்தனையில் சொல்லப்பட்டிருக்கிறது இப்போது தியானம் என்பது நூறு சதவீதம் விழிப்பு நிலையில் இருப்பது விழிப்பு நிலையில் இருப்பது என்று சொன்னால் ஏதோ ஒன்றில் நிற்பது விழிப்பு நிலை என்று சொல்கிறோம் அது சாதாரணமாக தியானத்துக்கு பழகுவதற்கு இருக்கக்கூடிய காலம் இப்போது அந்த நூறு சதவீதம் விழிப்பு நிலை என்று சொன்னால் அங்கு எதை நினைப்பது என்று சொன்னால் எதையும் நினைப்பது இல்லை மனம் மனமாக இருப்பது அதுதான் நூறு சதவீதம் விழிப்பு நிலை இப்போது அந்த தியானத்தின் முழுமை நிலையில் நாம் என்ன செய்கிறோம் எதுவும் செய்யாமல் இருத்தல் என்று சொல்கிறோம் இதை சில பேர் எப்படி புரிந்து கொள்கிறார்கள் என்று சொன்னார் அற்ற நிலை என்ற ஒரு வார்த்தையை மனம் இல்லாத நிலை என்று சொல்கிறார்கள் ஆனால் இது பல்வேறு வார்த்தைகளில் சொல்லப்படுகிறது மனம் அற்ற நிலை மனம் செத்த நிலை மனதின் மரணம் இப்படியெல்லாம் இந்த தியானத்தின் நிலைகளை விளக்கியிருக்கிறார்கள் ஆனால் அதை நாம் விளங்கி கொள்ள வேண்டும் மனம் அற்ற நிலை என்று சொன்னால் மனம் ஏதாவது ஒரு புறத்தில் இருக்கக்கூடிய பொருளிலோ நபர்களிலோ இல்லாமல் அதிலிருந்து விலகி அதை அற்று அது மட்டுமல்ல ஏற்கனவே இருக்கக்கூடிய அனுபவ பதிவுகளின் அந்த சிந்தனைகளிலிருந்தும் அற்று விலகி இருக்கும் நிலை மனம் அற்று நிலைக்கும் இருக்கும் நிலை என்று சொன்னால் மனம் இவற்றில் தொடர்பு கொள்ளாமல் அற்று என்று சொன்னால் விலகி என்று எடுத்துக்கொள்ள வேண்டும் நான் உன் உறவை அற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லுவார்கள் பொதுவாக அதுபோல் அதிலிருந்து தொடர்பிலிருந்து விலகி நிற்பது அப்போ மனம் என்ன நிற்கிறது தனித்து நிற்கிறது அதான் மனம் அற்ற நிலை என்று சொன்னால் மனம் இல்லாத நிலையில் மனம் இருக்கிறது மனம் எதிலும் தொடர்பு கொள்ளாமல் இருக்கிறது என்ற ஒரு நிலை மனம் செத்த நிலை என்று சொன்னாலும் அதே தான் மரணம் என்பதே விலகுதான் தானே தவிர அது இல்லாமல் போவது இல்லை மரணத்தில் உடல் தனியாகவும் உயிர் தனியாகவும் விலகி நிற்கிறது ரெண்டுமே இருக்கு அப்போ அதுதான் மரணம் அப்போ இது மனம் விலகி நிற்பது தான் இங்கு மனதின் மரணம் அப்போ அந்த இடத்தில் மனம் இருக்கிறது அதைத்தான் தனித்த மனம் என்று சொல்கிறோம் தனித்த மனம் இதைத்தான் ஆறாவது அறிவு என்று சொல்லுகிறார் அருத்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள் அப்போ அந்த அடிப்படையில் நிற்கக்கூடிய ஒரு நிலைதான் அந்த தியானம் அப்போ அந்த தன்மை வரும்பொழுது எதிலும் தொடர்பு கொள்வதில்லை அப்போ எதிர்காலத்தை பற்றிய சிந்தனை இல்லை என்று வைத்துக்கொள்ளுங்கள் கடந்த காலத்தை பற்றிய ஒரு கவலையும் இல்லை இந்த ஒரு நிலைக்கு மாறிவிடும் அந்த மனதுக்கு ஒரு பயிற்சி அது ஏற்பட்டுவிடும் என்பதுதான் அப்போ இந்த இடத்தில் இந்த தியானம் என்ற ஒரு நிலையில் பழகியவர்களுக்கு யாராவது இப்போ துன்பம் கொடுக்கிறார்களா கொடுத்தால் எப்படி அதை அவர் பார்ப்பார் அவருடைய தன்மை இங்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது எப்படி அவர் பார்ப்பார் அந்த வரக்கூடிய துன்பத்தை அவர் அதனோடு இணைந்து மாட்டார் அப்படி இருந்தால் அப்போ அந்த துன்பம் வருகிறதே அப்போ அந்த துன்பத்தை எப்படி அவர் எடுத்துக்கொள்வார் என்று சொன்னால் இது செயல் விளைவின் அடிப்படையில் அது வரவேண்டியது வந்து கொண்டிருக்கிறது நிகழ வேண்டியது நிகழ்ந்து கொண்டிருக்கிறது என்று அதை அப்படியே கவனித்து கொண்டிருப்பார் இப்போது இந்த துன்பம் என்பது பொதுவாக எங்கு வருகிறது இந்த உடல் ரீதியாக பொருள் ரீதியாக தானே துன்பம் வருகிறது அது மனம் போய் இணையும் போதுதான் அது துன்ப உணர்வாக மனதுக்கு தெரியுமே தவிர அதை விலகி நின்று அதை பார்க்கும் பொழுது அது துன்ப உணர்வாக தெரியாது அந்த விலகி நின்று பார்க்கக்கூடிய ஒரு தன்மை தியானிப்பவர்களுக்கு வந்துவிடுகிறது அதுதான் சாட்சி பாவனையாக பார்ப்பது என்று சொல்கிறார்கள் அதையும் அப்படியே கொண்டிருப்பார்கள் அப்போ அந்த உடல் உடலில் ஏதோ ஒரு இடத்தில் ஒரு அடிபட்டு விட்டது என்று வைத்துக்கொள்ளுங்கள் அந்த அது அந்த உடலே அதை சற்று நேரத்தில் சரி சரிசெய்துவிடும் இதற்கு இடையில் மனம் அதை எடுத்து வைத்துக்கொண்டு துன்பம் என்று உணர்ந்து கொண்டிருக்கிறது மனம் அதிலிருந்து விலகி நின்று கொண்டார் அங்கே இந்த உடலில் ஏற்பட்ட அந்த செல்களின் தொகுப்பில் ஏற்பட்ட அந்த சீர்குலைவை அந்த உயிராற்றல் அதனுடைய அறிவு இந்த உடலினுடைய அறிவு அதை சரி செய்து கொள்கிறது நாம் சும்மா இருந்தாலே போதும் ஓ அப்படி என்றால் உடனில் நோய் இருந்தால் கூட நாம் சும்மா இருந்தால் சரியாகிவிடுமா என்றால் நிச்சயமாக சரியாகிவிடும் நாம் என்ன செய்கிறோம் அதை உடனே சரி செய்ய வேண்டும் என்பதற்காக நாம் சில முயற்சி எடுக்கிறோம் மருத்துவம் எடுக்கிறோம் இன்னும் சொல்லப்போனால் பெரிய நோய்கள் என்பதே இப்படி இந்த தன்மை இருப்பவர்களுக்கு வராது வராது இப்போது இந்த நோய் என்பது கூட இந்த அந்த தியானத்தின் தன்மையிலிருந்து விலகி நாம் அந்த கடந்த காலம் எதிர்காலம் என்பதனுடைய உணர்ச்சி நிலைகளில் செல்வதுதான் நோயாக மாறுகிறதை தவிர அந்த நிகழ்காலத்திலேயே வாழ்பவர்களுக்கு நோய் என்பது இருக்காது இதை எங்கு பார்க்க முடியும் விலங்கினங்களில் பார்க்க முடியும் விலங்கினங்களுக்கு நோய் வருவதில்லை பெரும்பாலும் நோய் வருவதில்லை மனிதர்களிடம் சிக்கிக்கொண்டிருக்கக்கூடிய கொண்டிருக்கக்கூடிய விலங்கினங்களைத் தவிர மற்ற விலங்கினர்களுக்கு நோய் வருவதில்லை அதற்கு காரணம் என்ன என்று சொன்னால் அவை நிகழ்காலத்தில் வாழ்கிறது அதுதான் அப்போ இவ்வாறு இந்த தியானப்பவர்களுடைய தன்மை அதில் ஒன்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது அப்படி இருப்பவர்களுக்கு ஒருவர் துன்பம் கொடுக்கக்கூடிய ஒரு நிலையில் இருந்தால் அது என்ன ஆகிறது அவருக்கே திரும்பி சென்று அவருக்கே அதை உணர்த்தி அவரிடம் வந்து மன்னிப்பு கேட்கக்கூடிய நிலைக்கு அந்த மாற்றம் அவருக்குள்ளாக ஏற்பட்டு விடுகிறது இந்த அளவுக்கு ஒரு மாற்றம் ஒருவரிடம் நிகழ்கிறது என்று சொன்னால் அவரைத்தான் இவர் தியான பவர் என்று எடுத்துக்கொள்ளலாம் அப்போ இங்கு இன்றைய சிந்தனையில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தன்மைகளெல்லாம் ஒருவரிடம் இருக்கிறது என்று சொன்னால் அவர் எப்படி இருக்கிறார் என்று சுருக்கமாக சொல்லலாம் அன்பும் கருணையுமாக இருக்கிறார் அவர் யாரையும் என்ன செய்ய மாட்டார் யாருக்கும் துன்பம் கொடுக்க மாட்டார் அவர் துன்பம் இருக்கிறது என்று சொன்னால் அதை போக்கும் ஏதாவது ஒரு செயலை செய்வார் இதுதான் அன்பும் கருணை இதன் அடிப்படையில் தான் அவர் வாழ்ந்து கொண்டிருப்பார் அதே போல் இங்கே எதிலும் மயங்கவும் மாட்டார் ஒரு இடத்தில் ஒரு தன்மை குறிக்கி குறிப்பிடப்பட்டிருக்கிறது ஒரு மதி விற்கவில்லை என்று சொன்னால் அந்த இடத்திலிருந்து விலகி நின்று விடுவார் இப்போது யார் நாம் சொல்வதை அவர் ஏதோ ஒன்று சொல்கிறார் அதை கேட்பதற்கு தயாராக இல்லை என்று சொன்னால் சொல்வதை நிறுத்தி விடுவார் இதுதான் தியானிப்பவர்களுடைய தன்மையாக இருக்கும் அதே போல் அதை மிகவும் ஆர்வமாக கேட்கிறார்கள் அல்லது ரொம்பவும் மதிக்கிறார்கள் என்று சொன்னால் அதில் மயங்கவும் மாட்டார் இந்த ரெண்டு இடமும் அதுதான் விழிப்பு நிலை என்ன அதில் போய் அதாவது வள்ளலார் அவர்கள் சொல்வார்கள் இந்த உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுவார் உறவு கலவாண்மை வேண்டும் என்று சொல்வார் அந்த இடத்தில் ஒதுங்கி நிற்கக்கூடிய நிலையும் இருக்கும் அதே சமயத்தில் ஏதோ ஒரு நிலையில் மயங்கி நிற்கும் நிலையும் அங்கே இருக்காது அப்போ நடுநிலையாக இருப்பார் அப்படின்னா என்ன தேவை என்ற அளவில் தொடர்பு அதிலிருந்து விலகுவது இந்த நிலையைத்தான் அடுத்தது வேதாத்திரி மகரிஷி அவர்கள் துறவு என்று சொல்லுகிறார்கள் அப்போ தியானிப்பவர்களுடைய தன்மை எப்படி இருக்கும் துறவு என்ற ஒரு தன்மையில் இருக்கும் துறவு என்பது என்ன உறவில் கண்ட உண்மை நிலை தெளிவு என்ற அந்த மகரிஷியினுடைய விளக்கத்தின் அடிப்படையில் அவர் இருப்பார் என்று சொல்லலாம் சரி இன்னும் அந்த தியானிப்பவர்களுடைய தன்மை இந்த பொருள்களை சேர்ப்பதில் இருக்காது பொருள்கள் என்பது தேவை என்பதற்கு நாம் சொல்லுவோம் தேவை தேவையின் அளவில் பூர்த்தி செய்து கொள்ளுல் என்று ஒன்று சொல்லுவோம் அதை சௌகரியம் ஆடம்பரம் என்றெல்லாம் சொல்லுகிறோம் அல்லவா தியான தியானிப்பவர்களுடைய தன்மை தேவை தேவையின் அளவில் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு நிலை இருக்கும் அந்த பொருள்கள் மீது பற்று என்பது இருக்காது இருக்காது அந்த ஒரு தன்மை இயல்பாக அவர்களுக்குள்ளாக வந்துவிடும் ஆக அந்த தியானிப்பவர்களுடைய தன்மை என்பதை சுருக்கமாக சொன்னார் விழிப்போடு இருப்பார் நிகழ்காலத்தில் இருப்பார் அன்பும் கருணையும் என்ற ஒரு தன்மையோடு இருப்பார் என்பதை சுருக்கமாக உணர்ந்து கொள்ளலாம் இதைத்தான் மகர்ஷி அவர்கள் தியானிப்பவர்களினுடைய நிலை என்று சொல்லும் பொழுது துரியாதீதம் என்பது சித்தித்தால் இந்த உணர்வுகளெல்லாம் வரும் என்று சொல்வார்கள் அந்த நிலை வரும் பொழுதுதான் என்ன ஆகும் அந்த முழுமையாக அந்த சஞ்சீத கர்மம் முதற்கொண்டு நமது கருமையத்திலிருந்து இருந்து தூய்மையாகிவிடும் என்று சொல்லுகிறார் மகர்ஷி அவர்கள் பொழுது கர்மவினை விலகுகிறது என்று சொல்லுகிறாரே இது எப்படி விலகும் என்று நாம் சிந்தித்தால் இந்த மாதிரியான தன்மைகளெல்லாம் அவரிடம் வெளிப்பட்டது என்று சொன்னால் என்னாகும் அவருடைய பிராரப்த வினையிலிருந்து சஞ்சீத கர்ம வினை வரை அது விலகிவிடும் தான் எடுத்துக்கொள்ள வேண்டும் தியானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு நிலையில் இந்த கர்ம வினையெல்லாம் நீங்கிவிடுமா என்று சொன்னால் தியானத்தில் நிலைத்து இந்த தன்மை கொண்டவர்களுக்கு தான் விலகும் அதனால் இதெல்லாம் விலகுகிறது என்று தவறாக இதை புரிந்து கொள்ளக்கூடாது அப்போ இப்பொழுது இங்கு கூறப்பட்டிருக்கக்கூடிய தன்மைகள் எல்லாத்தையும் முழுமையாக சுருக்கி அதை செஞ்சிட்டு பாருங்கள் அது என்ன இருக்கிறது என்று சொன்னால் இதற்குள்ளாக அந்த இரண்டு பண்பாடு இருக்கிறது அவ்வளோதான் யாருடைய உடலுக்கும் மனதுக்கும் துன்பம் கொடுக்க மாட்டேன் மனதுக்கு துன்பம் கொடுக்க மாட்டேன்ங்கிறதெல்லாம் இங்கே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அத்தனை வருகிறது அப்போ அந்த இரண்டு அந்த நிலைகள் இரண்டு ஒழுக்கம் என்பது நூறு சதவிகிதம் நடைமுறைப்படுத்துபவராக இருப்பார் என்று சுருக்கமாக சொல்லிவிடலாம் ஆக ஆன்மீக தத்துவங்கள் எங்கு சுற்றி வந்தாலும் அது கடைசியாக ஒரு நீரை சுற்றி விட்டால் அது மையத்தில் ஒரு குழி போல போய் அந்த மையப்புள்ளியில் நிற்கிறது அல்லவா அந்த மையப்புள்ளி என்பது தான் வேதாத்ரி மகர்ஷின் இரண்டு பண்பாடாக இருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்வோம் இதுதான் தியானிப்பவர்களினுடைய நிலை நம்முடைய அந்த நிலை இதில் எந்த அளவு இருக்கிறது என்பதை வைத்து நமது தியானத்தின் நிலையை நாம் உணர்ந்து கொள்வோம் நல்ல சிந்தனைகளை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம் வாழ்க வளமுடன்